நம்ம சூர்யா இருந்துக்கிட்டு இப்போது எப்படியாச்சும் அதாவது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்கில் சைன் போட சொன்னாங்க. ஆனால் சுந்தரவல்லி இருந்துட்டு நந்தினியும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஈக்குவலாக இருக்கிறதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்லாம் கிழிச்சு போட்டாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதிலடி கொடுக்குற மாதிரி வேறு லெவலில் விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா செஞ்சுருக்காரு. அதாவது இந்த வீடு என் பேரில் தானே இருக்குது, இதை விற்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க. இது உண்மையிலேயே இந்த சுந்தரவல்லிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதே மாதிரி வேறு வழி கிடையாது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்துலேருந்து பேக் அடிக்கிற மாதிரி கிடையாது. சுந்தரவல்லியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அதாவது தன்னோட தாய் குலத்தை இந்த ஒரு விஷயத்தை செய்ய வைக்கணும். நந்தினியும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லி ரெண்டு பேரும் அந்த செக்கில் சைன் போட்டு அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ்க்கு வந்து கொடுக்குற மாதிரி வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. கடைசி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவும் நந்தினியும் ஒன்று சேரப்போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.